Hi friends, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் விளையாட டி டுவெண்ட்டி சீரிஸ்க்கான இந்தியன் டீம் ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா பிசிசிஐ இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு டி டுவெண்ட்டி கொண்ட சீரிஸ் பார்த்தீங்கன்னா விளையாட போறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்றாங்க. இந்த மேட்சுக்கான ஷெடியூலை பார்த்தோம்னா ninth December first T twenty பார்த்தீங்கன்னா நடக்க போகுது பாரபத்தி ஸ்டேடியம்ல. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்றாம் தேதி செகண்ட் டி டுவெண்ட்டி நியூ சண்டிகர்ல பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. டிசம்பர் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா தேர்ட் டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா தர்மசாலால நடக்குது. டிசம்பர் பதினேழு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டி டுவெண்ட்டி லக்னோல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த எல்லா மேட்சுமே பார்த்தீங்கன்னா செவன் பிஎம்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ இந்த சீரீஸுக்கான பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் லைனப்பை பார்ப்போம். Surya kumar yadav தான் கேப்டன் இருக்காரு. அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், திலக் வர்மா அந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. விக்கெட் கீப்பர்ல பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. இப்போ ஆல்ரவுண்டர்ஸை பார்த்தோம்னா Hardik Pandya, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இந்த பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்தியாவோட பவுலிங் லைனப்ல பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, அர்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த பதினஞ்சு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச பதினோரு பேரை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட்.